வணக்கம். நல்ல எண்ணங்கள் நிறைவேற பிரபஞ்சம் வழிகாட்டும். இந்த பதிவில் சுக்கிரன் லக்னக்காரர்களோட சுபாவம் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி சுக்கிரன்னா யார் அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற மனிதர்களோட வசீகரத்தன்மை, சுகபோகங்களை சொல்லக்கூடியவர் சுக்கிரன். இந்த பலன் துலா லக்னக்காரர்களுக்கும் ரிஷப லக்னக்காரர்களுக்கும் பொருந்தும். சுக்கிர லக்னக்காரர்களோட பொதுவான தன்மை எப்படி இருக்குன்னா, அவங்க ஆடம்பரம், வசீகரம், அலங்கார பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. இந்த லக்னக்காரர்களுக்கு நல்ல வரவும் வரவுக்கேற்ற சரியான செலவும் இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாகவே சுக்கிர லக்னக்காரர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய சுபாவம் உண்டு. இவர்களுடைய சாதுரியமான பேச்சும் குணமும் சமூகத்தில் இவங்களுக்கு நல்ல நட்பை பெற்றுத்தரும். இந்த லக்னக்காரர்கள் எந்த செலவையும் செய்யறதுக்கு முன்னாடி இது நமக்கு உபயோகமாக இருக்குமா, பயனுள்ளதாக இருக்குமான்னு யோசித்து செலவு செய்கிறது நல்லது. சுக்கிர லக்னக்காரர்களோட வீட்டின் அருகாமையில் ஆடம்பரம் மற்றும் சொகுசு சார்ந்த கடைகள் இருக்கும். பியூட்டி பார்லர் அல்லது ஃபேன்சி ஸ்டோர் அல்லது கிஃப்ட் ஷாப் அல்லது ஷோரூம் இவங்க வீட்டின் அருகாமையில் இருக்கும். சுக்கிரன் சுரப்பிகள் சுரப்பிகள் சார்ந்த உறுப்புகளை குறிக்குது. அதனால் இந்த லக்னக்காரர்கள் ஹார்மோன் பேலன்ஸ் இம்பேலன்ஸில் அக்கறை செலுத்துவது நல்லது. சுக்கிர லக்னக்காரர்களுக்கு எந்தெந்த தொழில் அமையும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாசனை பொருட்கள், பூ வியாபாரம், ஆபரணம், ஆடை, பட்டு, வெள்ளி, வைரம், வைடூரியம், சீர்வரிசை பொருட்கள், நவரத்ன வியாபாரம், நாடகம், நடனம், பாடகர், சித்திர வேலை, இசைக்கருவிகள் சார்ந்த வேலை, மொத்த வியாபாரம், மதுபானம், சொகுசு வாகனத்தால் ஆதாயம், கிஃப்ட் ஷாப், கூல்ட்ரிங்க்ஸ் கடை, பிராணிகள் வளர்த்து அதன் மூலம் வருமானம் ஈட்டுதல், விமானப்பணி, அலங்கார பொருட்கள் சார்ந்த தொழில் அல்லது வேலை இவங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்கும். இந்த லக்னக்காரரான நீங்கள் பணம் செலவிடுதலையும் உணர்ச்சிகளை தன் கட்டுப்பாட்டில் வச்சு நிதானமாக செயல்படுத்தும் போது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் தெரியும். நீங்கள் ஆச்சாரம் அனுஷ்டானத்திற்கு குறைவில்லாத தெய்வமான அம்பாள் வழிபாடு செய்யும்போது உங்கள் முயற்சிக்கு துணை நிற்கும். நன்றி.